நேத்து காலையில இருந்து இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எந்த பக்கம் போனாலுமே ஒரு இன்ப அதிர்ச்சி நியூஸ். அது என்னன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையா அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே இன்ப அதிர்ச்சியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேர்த்து படிச்சா மட்டும்தான் இன்ப அதிர்ச்சி. தனித்தனியா படிச்சா இன்பம் வேற, அதிர்ச்சி வேற. அது என்னன்னு தெளிவா சொல்றேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒவ்வொரு மாசமும் மகளிர் உரிமை தொகையா 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டுட்டு வராங்க. அடுத்த 3 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அதனால மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாசத்துக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட், அதாவது 1000, 1000, 1000 மொத்தம் 3000 ரூபாயை அட்வான்ஸா கிரெடிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2000 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கிரெடிட் பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோடை கால சிறப்பு தொகையா கொடுத்துருக்காங்க. இந்த 2000 ரூபாய் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும்தான் இன்பம், மிச்சம் எல்லாமே அதிர்ச்சி தான். அது மட்டும் இல்லாம அடுத்த 3 மாசம், அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாசமும் மகளிர் உரிமை தொகை அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி அக்கௌண்ட்ல அட்வான்ஸா கிரெடிட் பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அகைன் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் ஆக ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் மறுபடியும் மகளிர் உரிமை தொகை அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிரும். இன்கேஸ் ஒரு மாசம் 2 மாசம் வரலைன்னா அரியரோடி சேர்த்து உங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். அதாவது இப்போ அட்வான்ஸா போட்டு விட்டாங்கல்ல 3000 அமௌண்ட்டு, அது மாதிரி டிலே ஆச்சுன்னா அதுக்கு அடுத்த மாசம் உங்களுக்கு அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவாங்க. அதனால அக்னி சிறகுகளே, 5000 ரூபா கிடைச்சி போச்சேன்னு கண்டு மேனிக்கு செலவு பண்ணாதீங்க. அடுத்த 3 மாசத்துக்கு உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வராது. ஏன்னா அட்வான்ஸா கொடுத்துட்டாங்க. உங்களோட அமௌண்ட் பத்திரமா இருக்கணும்னா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து வைங்க, ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.